தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. நம்பிக்கையின் கேடகம். சங்கீதம் பதினெட்டு முப்பதாம் வசனம். தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாயிருக்கிறார். தேவனின் பாதுகாப்பு என்பது நமது நம்பிக்கையின் அடிப்படையில் தான் செயல்படுகிறது. கேடகம் என்பது யுத்தத்தில் படைவீரர் அணியும் பாதுகாப்பு கவசம். கேடகம் எதிரி வீசும் அம்புகளையும் வாள்களையும் தடுத்து நம்மை பாதுகாக்கிறது. அதுபோல நம்மை சோதிக்க வரும் பிரச்சனைகள், மனவேதனைகள், பாவங்களின் தாக்குதல்கள், பலவிதமான சோதனைகள் ஆகியவை நம்மை தாக்காத விதத்தில் தேவன் கேடகமாயிருக்கிறார். அவர் யாருக்கு கேடகமாயிருக்கிறார் என்றால், கடுகளவும் சந்தேகப்படாமல் அவரை நம்புகிறவர்களுக்குத்தான் அவர் கேடகமாக இருக்கிறார். இஸ்ரவேல் மக்கள் கானானுக்குள் பிரவேசிக்க முடியாமைக்கு காரணம் அவ்விசுவாசம். எனவே அவ்விசுவாசத்தை களைந்து தேவனிடத்தில் நம்பிக்கையாயிருப்போம். நம்பிக்கை அதிகரிக்க தினம் வேதம் வாசித்து ஜெபித்து தியானிக்கும் போதுதான் இந்த கேடகத்தின் மகிமையை நாம் அறிந்து கொள்ள முடியும். பிரியரே, தாவீது கோலியாத்துக்கு எதிரான யுத்தம் செய்ததை குறித்து வேதவசனம் தெளிவாக விளக்கி கூறுகிறது. ஒவ்வொரு நாளும் பெலிஸ்தியனாகிய கோலியாத் இஸ்ரவேலர்களை என்னோடு யுத்தம் செய்ய பலமுள்ளவன் வா என்று சவாலான வார்த்தைகளை கூறிக்கொண்டே இருக்கிறான். இதை கேட்டு சவுல் ராஜாவும் இஸ்ரவேல் வீரர்களும் கோலியாத்தின் உருவத்தையும் வல்லமையையும் பார்த்து நம்பிக்கையற்று நிலை குலைந்து நிற்கின்றனர். இதை கண்ட தாவீது ஆடு மேய்ப்பவன் நினைக்கிறான், இவன் யார், இஸ்ரவேலர்களை ஈனப்படுத்தும் வார்த்தைகளை கூறுகிறானே என நினைத்து தான் நம்பியிருக்கும் கேடகமாகிய இயேசு கிறிஸ்துவின் மேலுள்ள நம்பிக்கையுடன் போர்க்களத்தில் இறங்க முன்வருகிறான். இதற்கு முன் கர்த்தர் தன் வாழ்வில் செய்த மேன்மைகளை எண்ணி பார்த்து கரடியின் கையிலிருந்தும் சிங்கத்தின் வாயிலிருந்தும் விடுவித்தவர் இந்த பெலிஸ்தனின் கையிலிருந்து என்னை தப்புவிப்பார் என்ற நம்பிக்கையுடன் போர்க்களத்தில் இறங்குகிறான். வெற்றி தாவீதுக்கே. பார்த்த ஜனங்கள் அனைவரும் பாடி மகிழ்ந்தனர். நம்முடைய வாழ்விலும் இவ்வளவு நாட்களிலும் எத்தனையோ அற்புத அடையாளங்களை செய்து சாட்சியாய் நிறுத்தின ஆண்டவரின் நாமம் கேடகமாய் செயல்படும். ஒப்பு கொடுப்போமா? ஆமேன். செபிப்போம். அன்புள்ள இயேசு சுவாமி, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். உலக வாழ்விலே நாங்கள் சோர்ந்து போகும் பொழுதெல்லாம் கேடகமாயிருந்து வழி நடத்துகிறீரே, உமக்கு நன்றி. உம்மையே நாங்கள் நம்பி ஆண்டவரே உமக்குள் பலன் கொள்ள உதவி செய்யும். அப்படி செய்கிற அன்புக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.